வாழ்க்கையில் அமைதி மற்றும் தெளிவை ஏற்படுத்தும் ஆன்மீக கதைகள். ஞானம். யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே வருவதில்லை இந்த துறவிக்கு. இதன் ரகசியத்தை அறிந்து கொள்வதில் அந்த துறவியின் சிஷ்யனுக்கு பயங்கரமான ஆர்வம். அந்த சிஷ்யன் துறவியிடம் சென்று இந்த ரகசியத்தை கூறிவிடுங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டான். அப்போது துறவி தன் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அந்த சிஷ்யனுக்கு சிறு கதையாக விளக்கினார். துறவிக்கு எப்போதும் ஒரு ஏரியில் காலி படகில் அமர்ந்து தியானம் செய்வதுதான் வழக்கம். அப்படி ஒருமுறை துறவி தியானத்தில் இருந்தபோது அவர் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது இன்னொரு படகு. இப்படி அஜாக்கிரதையாக முட்டவிட்டது யார் என்று கோபமானார் துறவி. தன் கண்களை திறந்து பார்த்தால் அது வெற்றுப்படகு. காற்றுக்கு அசைந்து அசைந்து அது வந்து மோதியிருந்தது. அவர் கோபத்தை அந்த வெற்றுப்படகிடம் காட்டி என்ன பயன் என்று அவருக்கு தோன்றியது. யாராவது என்னை கோபப்படுத்தும் போது இதுதான் எனக்கு நினைவுக்கு வரும் என்று தன் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தினை கதையாக கூறி தான் கோபப்படாமல் இருப்பதற்கு இந்த நிகழ்வே காரணம் என்றார் துறவி. ஞானம் எப்போது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் வரலாம். அந்த ஞானத்தை பெற்றிட நாம் தான் தயாரான நிலையில் இருக்க வேண்டும்.